ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் 2016ஓட கடைசி நாள். நாளையிலேருந்து நம்மளுக்கு 2017 அப்படின்ற ஒரு புது வருஷம் ஆரம்பிக்க போகுது. இந்த கடைசி நாளை முன்னிட்டு உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன்னா, இந்த 2016இல் 10,000க்குள்ளே அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அவ என்னென்ன மொபைல் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொபைல் பார்க்கலாம். ஃபஸ்ட் மொபைல் என்ன பார்த்தீங்கன்னா Xiaomi Redmi 3S Prime. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 10,000க்குள்ளே தான். இப்போ சொல்கிற மொபைல் எல்லாமே 10,000க்குள்ளே தான் ப்ரைஸ். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, back camera 13, front camera 5, Snapdragon use பண்ணியிருக்காங்க, 3 GB RAM கூட யூஸ் பண்ணியிருக்காங்க, 13 GB 32 GB internal memory கொடுத்துருக்காங்க, 5 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு மாடல் சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மோட்டோவில் மோட்டோ G turbo. Same இதே மாதிரி இதுவும் 10,000க்குள்ளே தான். இதுலேயும் ஸ்னாப் ட்ராகன் யூஸ் பண்ணியிருக்காங்க, 2 GB RAM use பண்ணியிருக்காங்க, 16 GB internal memory use பண்ணியிருக்காங்க. சேம் இதே மாதிரி 5 இன்ச் டிஸ்பிளே இது. ஓகேங்களா? 13 மெகா பிக்சல் கேமரா யூஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன மொபைல் பார்க்க போகிறோன்னா Lenovo K6 Power. K6 வந்து சென்சார், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. Snapdragon 430, RAM 3 GB கொடுத்துருக்காங்க, 32 GB internal கொடுத்துருக்காங்க, 1080 ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க, 13 மெகா பிக்சல் பேக் கேமரா கொடுத்துருக்காங்க. இது 10,000க்குள்ளே இருக்கிற பட்ஜெட் மொபைல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்ப்போம். Redmi Note 3 same இதே மாதிரி தான் 10,000. இது சேம் 10,000 மொபைல் இது Redmi Note 3. இதே ஸ்னாப் ட்ராகன் 650 கொடுத்துருக்காங்க, பிக் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் 10,000 தான். அடுத்தது Yureka Plus. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 6500 தான். ஸ்னாப் ட்ராகன் 615 கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வந்து 5.5 டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 2 GB RAM, 16 GB internal கொடுத்துருக்காங்க, 13 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. பேக் கேமரா பார்த்தீங்கன்னா வெறும் 6500 மட்டும்தான். இப்போ நம்ம என்ன இந்த மொபைல் எல்லா மொபைலும் என்ன பார்த்தோன்னா 2016இல் 10,000க்குள்ளே நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் பட்ஜெட் ஃபோன் வாங்கணும்னு நினச்சி ஃபோன் வந்து இந்த 5 ஃபோன் கொடுத்துருக்காங்க. இல்லை இன்னையோட டெக் 2016 முடியுது. அதனால் இந்த 10,000ஓட பட்ஜெட் மொபைல் இதை பார்த்தோம். ஓகே நண்பா, உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.